குளித்து முடித்தவுடன் நான் செய்ய வேண்டிய என்ன வேலைன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் எப்பெல்லாம் குளிக்கிறீங்களோ அப்போல்லாம் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ஒரு வாளியில் நிறைய தண்ணியை நிரப்பிட்டு தலையை மூழ்கடிக்கணும். தலையை மூழ்கடித்து கண்களை திறந்து வைக்கணும். காது தலையை மூழ்கும்போது காதெல்லாம் கூட தண்ணிக்குள்ளே போயிடும். எப்படி கிணத்துல மூழ்கி குளிக்கும்போது என்னாகும், நம்ம உடம்பு தலை எல்லாமே மூழ்கி குளிக்கிறோம்ல. கிணத்துல குளிக்கிறது நல்லது தான், குளத்துல குளிக்கிறது நல்லது, ஆற்றில் குளிப்பது முங்கி மூழ்கி குளிக்கணும். அந்த அந்த வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்காது. மூழ்கி த உடம்பு முழுக்க தண்ணீரில் மூழ்கடித்து குளிப்பது ரொம்ப நல்லது, ஆரோக்கியம். அப்படி தான் குளிக்கணும். ஆனால் அப்படி குளிக்கிற வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும்? அதனால் நிறைய பேர்த்துக்கு கிடைக்காது. அதனால் நம்ம பாத்ரூமில் குளிக்கிறோம் அப்படிங்கும்போது குளித்து முடித்தோடனே நாம் செய்ய வேண்டிய, குளித்து முடிச்சுட்டு தலையெல்லாம் தோட்டின பிறகு இல்லை, குளித்து முடித்தவுடன் தலையை தோட்டுவதற்கு முன்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, தலையை ஒரு வாளி நிறைய தண்ணீர் நிரப்பி நல்லா ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிட்டு தலையை மூழ்கி அடிக்க வேண்டும். தலையை வந்து தண்ணிக்குள்ளே, அந்த வாளி தண்ணிக்குள்ளே மூழ்கடிக்க வேண்டும். கண்ணை திறக்கணும். கண்ணை திறந்து வாயில் தண்ணியை, வாய் நிறைய தண்ணியையும் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கண்ணை திறந்து ஒரு நிமிடம் கண்ணை முழிச்சு முழிச்சு உள்ளே தண்ணிக்குள்ளே பார்க்கணும். அப்புறம் திரும்ப மூச்சு முட்டும். அப்புறம் திரும்ப வெளியே வந்துட்டு திரும்பவும் நல்லா மூச்சு வாங்கிக்கிட்டு திரும்பவும் அந்த வாளி தண்ணிக்குள்ளே தலையை மூழ்கடிக்கணும். காதெல்லாம் உள்ளே நனைஞ்சிடணும், தண்ணிக்குள்ளே மூழ்கிடணும். ஒட்டு மொத்தமாக தலையுமே வந்து தலையை தண்ணிக்குள்ளே மூழ்கடிக்கணும். கண்ணை நல்லா திறந்து வச்சுக்கணும். வாயில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும். வாய் நிறைய தண்ணியை வச்சுக்கிட்டு கண்ணை திறக்கணும். இந்த காது தலை முழுவதும் தண்ணிக்குள் மூழ்கடிக்க விட வேண்டும். அப்போ தலையில் உள்ள சூடு, கண்களில் உள்ள சூடு, காதுகளில் உள்ள சூடு இதெல்லாம் வெளியில் போகும். வாய்க்குள்ளேயே நம்ம தண்ணி வச்சுருக்கிறோம். வாய் நிறைய தண்ணியும் வச்சு வாய் நிறைய தண்ணியும் வச்சுருக்கிறோம். அப்போ என்ன ஆகுன்னா, தலை ஃபுல்லாக தலையில் உள்ள சூடெல்லாம் தணியும், கண்களில் உள்ள சூடு தணியும், நல்லா தூக்கம் வரும். கண்கள் அப்போ தான் ஓய்வெடுக்கும். கண்களில் உள்ள வெப்பங்கள் வெளியேற வேண்டும். அதற்கு இந்த பயிற்சி எப்பெல்லாம் குளிக்கிறோமோ அப்போல்லாம் இந்த பயிற்சி செய்யணும். பயிற்சி செஞ்சால் கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும். கண்களில் உள்ள சூடு அப்போந்தான் ஓரளவுக்கு முழுமையாக வெளியே போகும். அதனால் காதுகளில் உள்ள சூடு வெளியே போகணும். இந்த பயிற்சியை வந்து இந்த பாத்ரூமில் குளிக்கிற எல்லாருமே செய்யணும். எப்பெல்லாம் குளிக்கிறீங்களோ அப்போல்லாம் செய்யணும். டெய்லி ரெண்டு வாட்டி குளிக்கிறீங்களா, அப்போ ரெண்டு வாட்டியும் நீங்கள் இதை செய்யணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் குளிச்சுட்டு படுக்கும்போது இந்த பயிற்சியை செஞ்சுட்டு தண்ணிக்குள்ளே அந்த தலையை முழுவதும் மூழ்கடிக்கணும். மூணு வாட்டி, ஒவ்வொரு முறையும் ஒரு நிமிடம் தண்ணிக்குள்ளே இருக்கணும். ஒரு நிமிடம், எவ்வளோ நிமிடம் உங்களால் இருக்க முடியுதோ. மூச்சை அடக்குகிற பயிற்சியும் எடுக்கணும். மூச்சை அடக்குகிற பயிற்சி அதையும் எடுக்க பழகுங்க. தொடர்ந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த மாதிரி கடிகாரத்தை பார்த்துட்டு கூட நீங்கள் அந்த மூச்சை அடக்குகிற பயிற்சியும் சேர்த்து எடுத்துக்கலாம். வாய் நிறைய தண்ணி வச்சுக்கணும். கண்களை அகல திறந்துக்கணும். நல்லா தூய்மையான தண்ணியில், வாளி தண்ணியில் தலையை மூழ்கடிக்கணும். ஒரு மூன்று முறை நல்லா ஒரு நிமிடம் கண்ணை திறந்து உள்ளே முழிச்சு பார்க்கணும். தண்ணிக்குள்ளே இருக்கிற அந்த வாளியில் வாளிக்குள்ளே இருக்கிற அந்த இடம்லாம் தெளிவாக தெரியுதான்னு பார்க்கணும். சிலருக்கு தெளிவாக தெரியாது, வெளிச்சமாக இருக்கும், பாத்ரூம் வெளிச்சமாக இருக்கும். அந்த வாளிக்குள்ளே இவங்க தலையை விட்டுட்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த வாளியில் அடிப்பகுதி கூட கண்ணுக்கு தெரியாது.
அப்படின்னா கண் பார்வை குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். கண் பார்வை குறைபாடை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி வாளி வாளியில் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிக்கோங்க. அந்த பாத்ரூமில் நல்லா வெளிச்சம் இருக்கணும். அந்த வாளி வாளியோட அடிப்பகுதி வரைக்கும் வெளிச்சம் வெளிச்சம் போகணும். அந்த வாளி தண்ணீர் நிரம்பி இருக்கிற அந்த வாளியோட அடிப்பகுதி வரைக்கும், அந்த வாளி தண்ணீருக்குள்ள உள்ள அந்த அடிப்பகுதி வரைக்கும் அந்த வெளிச்சம் போகணும். வெளிச்சத்தில் அந்த வாளியின் அடிப்பகுதி தெரியணும், அடி ஆழப்பகுதி தெரியணும். ஆனால் நீங்கள் தலையை தண்ணியில் விட்டுட்டு கண்ணை திறந்து பார்க்கும்போது அந்த வாளியில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் தெளிவாக தெரிகிறதா, தண்ணீருக்குள் உங்கள் கண்கள் தெளிவாக தெரிகிறதா அப்படின்னு பாருங்கள். இல்லை தெரியலை அப்படின்னா கண் பார்வையில் குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு கிணத்துல போனீங்கன்னா கூட கிணத்துல கூட தெளிவாக கண்ணு தெரியணும். கிணத்துல குளிக்கும்போது, நாங்கள் சின்ன வயசில் கிணத்துல குளிக்கும்போது என்ன பண்ணுவாங்கனாக்கா, என்னை விட பெரிய வயது பெரிய வயது உடையவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா த கிணத்தோட ஆழத்துக்கு போய் கல் எடுத்துகிட்டு வருவாங்க. க கல் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போல்லாம் வந்து அது மாதிரி கிணத்துக்குள்ளே நீந்தும் போது கண்கள் தெளிவாக தெரியும், கிணத்துக்குள்ளே நீந்தும் போது. ஆனால் அப்போல்லாம் அந்த மாதிரி கண்கள் நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாளிக்குள்ளே தலையை முக்கிட்டு கண்ணை திறந்து பார்த்தா வாளி தெரிய மாட்டேங்குது. வாளியில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் தெளிவாக தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு அப்போ கண் பார்வை பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதனால் ஒரு கண் பார்வையை சோதித்து பார்க்கணுன்னா இந்த வழியை முறையை பின்பற்றுங்க. நீங்கள் தண்ணீர் வாளியில் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிட்டு தலையை தண்ணிக்குள்ளே விட்டுட்டு கண்ணை திறந்து பாருங்கள். அந்த வாளியில் உள்ள அடிப்பகுதி எல்லாம் தெளிவாக கண்ணுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அப்படி தெரியலன்னா கண் பார்வை குறைஞ்சிட்டே வருதுன்னு அர்த்தம். அதனால் இந்த மாதிரி டெய்லி குளிக்கிறோம் குளிக்கும்போது குளியலோட கடைசி இப்போ கடைசி நடைமுறை என்னென்னா, இந்த மாதிரி வாளி நிறைய தண்ணியை நிரப்பிட்டு தலையை முழுதும் நிற மூழ்கடித்து கண் த கண்ணை திறந்து பார்க்கணும். வாய்க்குள்ளே தண்ணி இருக்கணும், நல்லா கண்ணை திறந்து பார்க்கணும். இந்த மாதிரி மூணு தடவை பயிற்சி செய்யணும். ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு நிமிடம், குறைந்தது ஒரு நிமிடம் தண்ணிக்குள்ளே தலையை வச்சுருக்கணும். அப்புறம் இது மாதிரி மூணு நிமிடம் செய்யணும், மூணு தடவை செய்யணும். இது ஒவ்வொரு முறை குளிக்கும்போதும் செய்யணும். இது வந்து கண்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். கண்களில் உள்ள சூட்டை வெளியே எப்படி குளிக்கிறது குளிக்கிறது எப்படி உடம்புக்கு ஆரோக்கியமோ, குளிக்கும்போது நம்ம உடம்புல உள்ள சூடெல்லாம் போய் நல்லா உடம்பு ஆரோக்கியமாக மாறுதா? அப்போ குளியல் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் இது வந்து தலை குளியல் அப்படின்னு கூட சொல்லலாம். வெறும் தலையில் தண்ணியை ஊற்றி குளிக்கிற அந்த நடைமுறை மட்டும் நம்ம தலைக்கு போதுமானது அல்ல. இந்த மாதிரி தலையை குளிப்பாட்டணும், உடம்பையே தண்ணிக்குள்ளே முக்கணும். அதுக்கு தான் கிணத்து குளியல், குளத்து குளியல், ஆற்று குளியல் தேவை. ஆனால் எல்லாருக்கும் அந்த ஆற்று குளியல், கிணற்று குளியல்லாம் கிடைக்காது. குளத்தில் குளிப்பது அந்த அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. இப்போ எல்லாருமே பெரும்பாலானவங்க பாத்ரூமில் குளிக்கிறதுனால குறைஞ்சபட்சம் நம்ம தலையவாது நம்ம என்ன பண்ணணும், அதோடைய சூட்டை தணிக்கணும். கண்களை திறந்து தலையை தண்ணீரில் மூழ்கி வாய் நிறைய தண்ணியை வச்சுக்கிட்டு ஒரு குறைந்தது ஒரு நிமிடம் தண்ணிக்குள்ளே வச்சுருந்து அப்புறம் வெளியே எடுத்து திரும்பவும் மூச்சு வாங்கிட்டு திரும்பவும் தண்ணிக்குள்ளே மூழ்கடித்து திரும்பவும் வெளியே எடுத்து திரும்பவும் உள்ளே போய் அந்த மாதிரி மூணு தடவை செய்யும்போது கண்கள் வந்து கண்கள் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். கண்களில் பார்வை குறைபாடு ஏற்படுவதை நம்ம தவிர்க்கலாம்.
இன்னும் கண்கள் ஆரோக்கியத்துக்கு வேறு என்ன நடைமுறைலாம் அதெல்லாம் சேர்த்து செய்யணும். உணவுகளில் கீரை அதெல்லாம் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் அதில் இந்த தண்ணீருக்குள் தலையை மூழ்கடித்து கண் திறந்து பார்க்கின்ற அந்த பயிற்சி என்பது ரொம்ப கண்களின் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கும்.